எனக்கும் தாண்டா நீ பண்றதெல்லாம் பிடிக்கல.
ஸோ என்ன தாண்டி சொல்ல வர?
என்னால உன் கூட லைஃப் லாங் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட முடியாது.
ஏய், என்னாலையும் தாண்டி.
Let's break up Siva.
Alright, good bye. Sandhya, ஒரு காஃபி கொண்டு வாமா.
வந்துட்டேன்.
என் பேர் விக்கி. எதிர் வீட்டுக்கு புதுசாக குடி வந்திருக்கோம்.
ஓ, I'm Siva. வாங்க, உள்ள வாங்க.
இல்லை, that's okay. பால் காய்ச்சிரும். Can you please join with us?
யா, ஒரு 5 மினிட்ஸில் அங்கே வந்துடுறேன்.
வீட்டில் வேறு யாராச்சும் இருந்தால் அவங்களையும் கொஞ்சம் கூப்பிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.
ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க. நான் கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன்.
Thank you.
நான் இங்கே ரெண்ட்டுக்கு வந்து 3-4 months இருக்கும்.
Oh, I see.
Excuse me.
Juice எடுத்துக்கோங்க.
ம்.
She is my wife Sandhya.
Oh oh, hello.
Hello.
உட்காருமா.
இவங்க தான் என் ஒய்ஃப் சந்தியா.
ஹாய்.
ஹலோ.
ஹலோ.
அட, என் ஒய்ஃப் பேரும் சந்தியா, உங்கள் ஒய்ஃப் பேரும் Sandhya. What a coincidence.
ஆமாம் ஜி, செம்ம கோஇன்சிடென்ட்ஸ், செம்ம கோஇன்சிடென்ட்ஸ். சரி ஜி, ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. நம்ம வேணா இன்னொரு நாள் மீட் பண்ணலாமே. ஆ, bye.
Sure, thanks for coming.
என்னங்க, எனக்கு ஜூஸ் கொடுக்கவே இல்லை.
கம்முன்னு வா. இவ ஒருத்தி
ஜென்ம சனி உக்கிரமா இருக்கு. சந்திரனுக்கே போனாலும் சனி விடாது.
சனி பார்வை விழப்போம் தானே அந்த ஜோசிக்காரன் சொன்னா. இப்படி சனின்னு என் முன்னாடி வந்து நிற்குது. ஐயோ, இது முடிஞ்சிருந்தா டெய்லி முழிக்கணுமா? என் நேரம் போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
எவ்வளோ அடிச்சாலும் எவ்வளோ அடிச்சாலும் எவ்வளோ அடிச்சாலும் திரும்ப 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 வருவியா வருவியா வருவியா?
சாரி சந்தியா, பீரு கொஞ்சம் ராவா குஷ்டனா வாமிட் பண்ணிட்டேன். சாரிடா செல்லம்.
பீர ராவா குடிக்காம ஆண்டவா யாரும் பாத்திரக்கூடாது. அப்பாடா, டெய்லி இதே வேலையை போச்சு. ஐயோ இவனா?
ஏ, என்னைக்கோ உன்னால தானே குடிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நான் வாமிட் கூட பண்ணதில்லை, தெரியும்ல.
வாமிட் பண்ணாம குடிக்கிறதெல்லாம் பெருமையா?
ஆ கடமை.
என்னது, என்ன சொன்ன? ப்ராமிஸ் பண்றா, இனிமே குடிக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு. பண்றா, பண்ணு.
ஐயோ,
யாரு பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ. என்ன இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க?
ஓ அதுவா, அது organic fruit facial at Ronnie's.
அங்க ரொம்ப காஸ்ட்லியாச்சே.
5000 ரூபாய் தான்.
என்னம்மா அது பார்லர் பில் இவ்வளோ வந்திருக்கு?
அதுவாங்க, ஃப்ரூட்ஸு ஹெர்ப்ஸு இதுல இருந்து ஆயில் எடுத்து தோ இவங்க கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
என்னடி இது 750 ரூபாய்க்கு அப்படி என் கார்டில் என்னடி ஸ்வைப் பண்ண?
அதுவா, சொல்றேன் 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 சொல்றேன். லிப்ஸ்டிக்.
என்னது இத்தனை லிப்ஸ்டிக்கு 750 ரூபாயா? லூசு லூசு, இந்த மாதிரி அனாவசியமாக காசு செலவு பண்ணாதுன்னு எத்தனை தடவை தாண்டி சொல்றது? அப்படி இல்லை செல்லம், நீ சிரிச்சாலே பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஈ
750 ரூபா.
அழகா இருக்கேன்ல?
ஐயோ தயவு செஞ்சு வாமா வாமா.
ஏங்க அழகா இல்லையா?
சந்தியா, நீங்க சிரிச்சாலே பளிச்சுன்னு இருக்கீங்க.
ஆஹா, ஐயோ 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 ஐயோ, இவனா?
Thank you thank you.
ஐயோ, இவன் எதுக்கு இந்த நேரத்துக்கு?
சாரி, இந்த நேரத்தில் பிங் பண்ணேன். வாட்ஸ்அப்பில் ஆன்லைன்னு காமிச்சது, that's why.
இல்லை பரவாயில்ல, நான் தூங்க லேட் ஆகும். என்னன்னு சொல்லுங்கள்.
என் ஒய்ஃபு கொஞ்சம் தலைவலி, காஃபி குடிச்சா கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவா. ஒரு கப் பால் கிடைக்குமா ப்ளீஸ்?
ஓகே, கண்டிப்பாக நான் வந்துடுறேன். இவனை பார்த்தா காஃபிக்கு பால் வாங்க வந்த மாதிரி தெரியலையே. ராத்திரி ஏதாவது பாயசம் கீசம் காய்ச்சுவானோ? என்னமோ சொல்கிறான். இந்தாங்க.
Thanks G.
அவளை கட்டினதுக்கு உனக்குலடா தலைவலி வந்திருக்கணும்.
ஏங்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க.
டைம் ஆயிடுச்சு, விட்டுருமா. இவ வேற சும்மா.
கொஞ்சம் சாப்பிடுங்க. வர வர காலையில நீங்க சாப்பிடுறதே இல்ல. கொஞ்சோன்னு சாப்பிடுங்க.
இரு இரு, குடு.
கொடுத்து வச்சவன் ஒரு நாளாச்சும் இந்த மாதிரியெல்லாம். சை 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 சை.
இவ வேறயா?
Oh my God.
பயப்படாத பயப்படாத, அடிக்கடி இந்த மாதிரி தான் ஆகும். நான் 2 நிமிஷத்தில் சரியாயிரும்.
தேங்க்ஸ். என்ன சிரிப்பு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஹலோ, என்ன
இனிமே குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுறா, ஏன் மேலே சத்தியம் பண்ணுறான்னு என்னென்ன சீனா போட்ட. ஆண்டவெல்லாம் இருக்கான், பீர்லே தண்ணி கலந்து குடிக்கிறாரு உன் ஹஸ்பண்டு.
சோஷியல் ட்ரிங்கர் தான் ஓவரா பண்ணாத. அங்க மட்டும் என்ன வேலைதான்? இதுலோட லிப்ஸ்டிக் வாங்கினதுக்கு காட்டு கத்து கத்துன பண்ணாலும் உன் கிராமத்து பொண்டாட்டி. Organic fruit facial 5000 rupees அட்ரோனிக்ஸ். 5000 rupees.
அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. பார்த்தல்ல கேரிங்க, வாச வரைக்கும் வந்து ஊட்டி விடுவா என் டார்லிங்.
ஓ, பிரெட்ல ஜாம் தடவி கொடுக்கறதுல கேரிங்கா? உனக்கு அது கூட பிடிக்காம ரோடு கடையில போய் சாப்பிட்ற. என் ஹஸ்பண்டை பார்த்ததில்ல, எனக்கு ஏதாவது ஒண்ணுனா தலைவலினா கூட துடு துடிச்சிருவாரு.
அதான் பார்த்தனே அன்னைக்கு அவர் சண்டை போட்டு கத்துன கத்து எங்கள் வீட்டு வரைக்கும் கேட்டுச்சு. அதில் அழுது அழுது தான் உனக்கு தலைவலி வந்துச்சுன்னு எனக்கும் தெரியும். சும்மா சீன் போடாத.
சீன் போடுறனா?
பழைய சாக்ஸை மூந்து பார்க்கறத விட மோசமான விஷயம் பழைய காதலியை திரும்ப பார்க்கறது தான்.
ஏய், அவ்வளோலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. 2 weeks, just 2 weeks. புதுசாக ஃப்ளாட் வாங்கியிருக்கோம் ஹைதராபாத்ல.
ஹைதராபாத்லையா?
எப்ப பார்த்தாலும் எதாவது தின்னுக்கிட்டே இரு.
ம்,
வா.
சாண்டிமா, ஹிராநந்தினிலேருந்து மெயில் வந்திருக்கு.
என்னவா?
நீ கேட்ட லேக்யூ அபார்ட்மெண்ட் மாமா சண்டை போட்டு வாங்கியிருக்கேன்ல.
சூப்பருங்க.
எந்த ஃப்ளாட்? எந்த ஃப்ளாட்?
ஏய்
எந்த ஃப்ளாட்டு?
Hiranandani, Banjara Hills, Hyderabad.
அங்கதான் நாங்களும் வாங்கியிருக்கோம்.
Super super super. எந்த ஃபிளாட் நம்பரு?
731.
நீங்க?
7:30.
Hi jolly.
அங்கே எதிர் ஃபிளாட்டா? சும்மா கலகரம். வாங்க, கோயின்சிடன்ஸுக்கு மேல கோயின்சிடன்ஸ். ஐ, ஒரே ஜாலி பண்றோம்.
ஜென்ம சனி உக்கிரமா இருக்கு. சந்திரனுக்கே போனாலும் சனி விடாது.